ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மதுரை எங்கள் வீட்டு கல்யாணங்க. ஸோ இங்கே பாருங்கள், கட் அவுட்டெல்லாம் இப்படி தாங்க பயங்கரமாக இருக்கும். அங்கே மேரேஜ் ஃபங்க்ஷன்னா ஏதாவது ஃபங்க்ஷன்னா போதுங்க, கட் அவுட்டு தாங்க அங்கே பயங்கரமாக முன்னாடி வச்சுருவாங்க. பேனர்லாம் சும்மா பெருசு பெருசாக போட்டு செம்மையாக இருக்கும். நைட்டு ரிசப்ஷனுக்கு பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையை வரவேற்று டான்ஸ் எல்லாம் ஆடி அப்புறம் தான் ஸ்டேஜுக்கு ஏற்றுவாங்க. அது பட்டாசுலாம் வச்சு. ஸோ செம்ம கிராண்டாக ஆடினாங்க. 4 குரூப் டான்ஸ் ஆடினாங்க. ஒவ்வொரு குரூப்பாக டான்ஸ் ஆடி டிப்ஸ் போட்டு சாங்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்தது. அப்படியே ஒவ்வொருத்தராக வரவேற்றுட்டே இருந்தாங்க. ஐயோ, சாங்ஸ் எல்லாம் செம்ம கலெக்ஷன்ஸுங்க. நல்ல நல்ல சாங்ஸாக போட்டு நல்லா டான்ஸ் ஆடினாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு இது என்ஜாய் பண்ணுறாங்களோ இல்லையோ, மற்றவங்கெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடி குட்டீஸாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ மதுரையில் 2 நாள் கல்யாண ஃபங்க்ஷன் செம்ம கிராண்டாக நடந்தது. ரிசப்ஷன் செம்மையாக இருந்ததுங்க. இப்படி தான் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள் அந்த சாங்ஸ் தான் போட்டு டான்ஸ் ஆடினாங்க. ஸோ அந்த சாங்ஸ் போட்டால் எனக்கு காப்பிரைட் வந்துடும், அதனால தான் நான் அந்த சாங்ஸ் போடல. இது இன்னொரு குரூப் பாருங்கள், இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. செம்மையாக இருந்ததுங்க. நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே பட்டாசுலாம் வெடிச்சிட்டு அந்த புஸ்வானெல்லாம் வெடிச்சிட்டு அப்புறம் ஸ்டேஜுக்கெலாம் ஏறிட்டு கடைசியாக ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து கைத்தட்டி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பூ டெக்கரேஷன்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பூ டெக்கரேஷனுங்க. ஸோ செம்ம கிராண்டாக இருந்தது. டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருந்தது. நல்லா செலிப்ரேஷன் பண்ணாங்க. அந்த டான்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. பார்க்குறக்கே நம்மளுக்கு ஆட்டமெல்லாம் தன்னால் வந்துரும்னு பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி நல்லா சாங்ஸ் எல்லாம் போட்டு நல்லா டான்ஸ் ஆடினாங்க. அப்புறம் பொண்ணு அந்த மாப்பிள்ளையோட அக்காவும் மாமாவும் டான்ஸ் ஆடினாங்க ஸ்டேஜில்.
குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஆடினாங்க. பொண்ணோட அக்கா வந்து மாப்பிள்ளையும் அவங்க ரெண்டு பேரும் கப்புளாக டான்ஸ் ஆடினாங்க.
பயங்கரமாக இருந்தது. அதை எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக சாப்பிட வந்தாச்சு.
பயங்கரமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு அதையெல்லாம் முடிச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நேராக சாப்பிட வந்தாச்சு. நம்மளுக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
நம்மளுக்கு சாப்பாடு தானே முக்கியம் கல்யாணத்துக்கு வந்தால்.
நெக்ஸ்ட்டு காலையில் பார்த்தீங்கன்னா இது முகூர்த்தம்.
சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் முகூர்த்தங்க.
ஃபைனலாக முகூர்த்தம்லாம் முடிச்சு மேரேஜ் ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிச்சுட்டு வந்தாச்சுங்க.
முகூர்த்தம் முடிஞ்சு தாலியெல்லாம் கட்டிட்டாங்க. வாசன் சார் தான் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ மதுரை கல்யாணம் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நான் அவங்க என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ, மற்றவங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம மூமெண்ட்.